அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக திருமகன் திருப்பெருந்திரு தேவர் அவர்களுடைய 113வது குருபூஜையை முன்னிட்டு இன்று தென்னாட்டு தலைநகரமாக விளங்கும் முதுகுளத்தூர் மாநகரில் ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் சார்பில் இன்றைய தலைவர் டாக்டர் அருமைத்தம்பி ராம்குமார் அவர்கள் தலைமையிலே
தேவேந்திர திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் முதுகுளத்தூரில் அமைந்திருக்கும் திருவுருவச்சிலைக்கு திருமந்திரத்துடைய
சைவ மதத்திற்கு பெரும் புகழ் சேர்த்த மதுரை ஆதீனம் அவர்களுடைய தலைமையிலே சேதுபதி சீமையின் செல்லப்பிள்ளை ராமநாதபுரம் ராஜா அவர்கள் முன்னிலையிலும் இங்கே வெகு விமர்சையாக தெய்வீக திருமகன் திருப்பெருந்திரு தேவர் அவர்களுக்கு மிக சிறப்பான முறையிலே அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு பெரும் திரளாக தென்பாண்டி மண்டலத்திலிருந்து வருகை புரிந்த பேரன்பு கொண்ட பெரியோர்கள், பெற்ற தாய்மார்கள், நல்லிளஞ்சிங்கங்கள் ஆகியோர்களுக்கு ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் சார்பில் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவிப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம்.
முத்துராமலிங்க தேவரை அவர்களுக்கு
வருகை புரிந்துள்ள தென்னாட்டு தளபதி இசக்கி ராசா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
திருமந்திர பொடி அபிஷேகம் நடைபெற்றுள்ளது, தீபாவளி நடைபெற்றுள்ளது.
அனைத்து தாய்மார்களும் இவ்வளவு சிறப்பாக வருகை புரிந்து நமது தெய்வீக திருமகன் திருப்பெருந்திரு தேவர்களுடைய இந்த ஆன்மீக விழாவிலே பங்கெடுத்தவர்களுக்கு உங்களுக்கு எல்லா சிறப்புகளும் ஐயா அவர்களுடைய.
தண்ணி போட்டு விடுங்க.
மேளம் தட்டுங்கப்பா. ஏய் மேளம்
மோட்டர் போட்டு விடுங்க, தண்ணி போட்டு விடுங்க,
மேளம் கொஞ்சம் முன்னாடி வாங்கப்பா.
தண்ணி போட்டு விடுங்க.
மேளம் கொஞ்சம் முன்னாடி வாங்க. அந்த மோட்டரை போட்டு விடுங்க. மோட்டரை போட்டு விடுங்க. மேல முன்னாடி வாப்பா. ஆ செண்டா மேளம், செண்டா மேளம் எங்க ஓடிய நில்லுங்க, எங்க வாப்பா. ஏய்
பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மஞ்சள் பொடி அபிஷேகம் நடைபெற உள்ளதால் பொதுமக்கள் அனைவரும் திரளாக
தாய்மார்களை கொலை விடுங்க. அபிஷேகம் பண்ணும்போது
திருவடியை கண்டு தரிக்குமாறு அன்புடன் அழைக்கப்படுகின்றனர்.
கந்தனுக்கு அரோகரா சொல்லுங்க. கந்தனுக்கு முருகனுக்கு திருத்தணி நாதனுக்கு தெய்வ திருமகனுக்கு பசுமை சித்தனுக்கு அரோகரா அரோகரா.
அரோகரா, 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 அரோகரா. எத்தனையோ அபிஷேகங்கள் பார்த்திருப்போம், எத்தனையோ திருக்கோவிலில் பார்த்திருப்போம். இது போன்ற ஒரு சித்தர் அபிஷேகத்தை நாம் எங்கும் பார்த்திருக்க மாட்டோம். உண்மையான சித்தர் என்பது முத்துராமலிங்க சேதுபதி ஐயா அவர்கள் மட்டுமே. நமது எல்சிடி கேபிள் விஷன் உரிமையாளர் மைத்துனர் மேகராஜ் அவர்களுக்கும், தேவர் மீடியா அன்புக்குரிய தம்பி மகேஷ் குடும்பத்தாருக்கும், டீம் ஸ்டுடியோ நண்பர்களுக்கும் ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் சார்பாக உங்களை வருக வருக வரவேற்று எங்களுக்கு பெருமை சேர்த்த உங்களுக்கு ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ராமநாதபுரம் மன்னர் சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள ஐயா ஆதினம் அவர்களுக்கும், ராமநாதபுரம் மாமன்னர் இந்த கருப்பு கார் யாருயா? இந்த நடுரோட்டில் நிற்கிறீங்க தயவுசெய்து எங்க கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. யாரும் நம்ம ஓரமா போயிருங்க கொஞ்சம் நண்பர்கள். அது யாரு? கருப்பு காரு கார் இருங்க, அந்த வண்டியை முன்னாடி எடுத்துருங்க. அன்புக்குரிய தூத்துக்குடி மாவட்டம் அண்ணன் இசக்கி தேவர் அவர்களையும், சிவகங்கை மாவட்டம் நாச்சியார் ஆத்தாள் தம்பி மணி அவர்கள் சார்பாக எங்களது அழைப்பினை ஏற்று வந்த அனைவருக்கும் ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் சார்பாக.